நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்மளுடைய சேனலில் யோகம் இருபத்தி ஏழு ஒரு யோகத்துக்குரிய தெய்வம் என்ன, ஒரு யோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நான் பார்க்க இருப்பது ஆயுஷ்மான். முதல்ல யோகம்னா என்னங்க அப்படின்னா, வான் மண்டலத்தில் சூரியனும் சந்திரனும் சுற்றுகின்ற ஒரு கால அளவு ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி. அதில் ஒரு இருபத்தி ஏழு ஆல் வகுத்தா ஒரு பதிமூணு டிகிரி இருபது நொடி கொண்டது ஒரு யோகம். இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு யோகம் உண்டு. ஒவ்வொரு யோகத்திலையும் நாம் பிறந்திருப்போம். நம்முடைய ஜாதகத்திலே இருக்கும். எப்படி நம்மளுக்கு ஒரு ராசி உண்டு, லக்னம் உண்டு, நட்சத்திரம் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகம் இருக்கும். நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கோமோ, நாம யோகம் தினம் வரதுனால அது வந்து நித்திய யோகம், அதுக்கு பல பேர் உண்டு. நீங்கள் வந்து பஞ்சாங்கத்தில் எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு உண்டு. பஞ்சாங்கத்தில் நான்காவது வருவது யோகம். யோகத்தை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த யோகத்துக்குரிய குணாதிசயங்கள் நம்மள்ட்ட இருக்கும். அப்போ அந்த யோகத்துக்குரிய தெய்வத்தை வழிபாட்டு வந்தாலே நம்மளுக்கு வாழ்வு சிறப்பாக இருக்கும். நம்ம எல்லாரும் தெரிஞ்சிட்ருக்கோம், நம்முடைய ஜாதகம் அந்த கட்டம், அந்த கட்டம் மட்டும்தான் முக்கியம், அது தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி. முதலில் நாம் பிறந்த கிழமை, கிழமைக்குரிய கடவுள், ராசி, ராசிக்குரிய கடவுள், நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யார், லக்னம், லக்னத்துக்குரிய அதிபதி யார், லக்னம் புள்ளி எந்த சாரம் வாங்கியிருக்கோ அதோடைய அதிபதி யார், இது எல்லாமே நம்மளுக்கு நல்ல பலன்களை தரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்களே ஒரு பாதி ஜோதிடர் ஆயிடுவீங்க. அதுக்குரிய தெய்வங்களே அதுக்குரிய நாட்களை போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அது சுக்லாபட்சமா கிருஷ்ணபட்சமா, வளர்பிறையோ இல்லை தேய்பிறையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த திதிக்குரிய நாட்களில் மகான் வழிபாடு, சித்த ஜீவசமாதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வது. அடுத்தது கரணம். பதினோரு கரணங்கள் உண்டு. அதில் எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறோம், கர்ணநாதன் யார், கரணத்துக்குரிய விலங்கு யார், அதுக்குரிய ஆலயங்கள் எங்கெங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சென்று வந்தாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் யோகம், ஆயுஷ்மான் யோகம். பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகான்கள்லாம் நம்மளை ஆசீர்வதிக்கும் என்ன பண்ணுவாங்க, ஆயுஷ்மான் பவ அப்படின்வாங்க. ஆயுஷ்மான்னா வாழ்நாள் அர்த்தம், நீண்ட நெடிய நாள் வாழ்க அப்படின்னு அர்த்தம். ஆயுஷ்மான்ங்கிறது சமஸ்கிருதம். தமிழ் அதுக்கு ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா வாழ்நாள். அதை வந்து பெரியவர் வளர்த்தும் போது ஆயுஷ்மான் பவ அப்படின்னு வாழ்த்துவாங்க. அப்போ இந்த குணாதிசயங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இது ஒரு சுபகிரகம், சுபயோகம்.
இருபத்தி ஏழு யோகம்லேயுமே ஒரு ஒன்று சுபயோகம் அசுபயோகம்லாம் இருக்குது. அதில் ஆயுஷ்மான் யோகம் வந்து சுபயோகம். இந்த யோகத்தில் சுபகாரியங்கள் செய்வாங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பிறர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைப்பார்கள். ஒருத்தர் நல்லா வாழணும், சந்தோஷமாக இல்லைன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி வேணும். ஃபஸ்ட்டு வாழ சந்தோஷமாக இருக்கும்போது தான் அப்பா அந்த வாழ்க்கை அப்படியே போகணும்டா, நல்லா இருக்கும்டான்னு நினைப்போம். கஷ்டப்படும் போது துன்பப்படும் போது அப்படி நினைக்க மாட்டோம். அதனால் இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் வாழ்க்கை உண்டு. ஆயுள் அதிகம், ஆயுள் பலம் அதிகம். ஆயுஷ்மான் பகவா அப்படின்னு சொல்கிறப்ப நன் தீர்க்க ஆயுள் பெற்று வாழ்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால தான் மகான்கள் ஆயுஷ்மான் பவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுஷ்மான் பவா அப்படிங்கிற வார்த்தைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அது மகான்கள் இதே போன்ற தீர்க்கதரிசிகளிடம் வாங்கின்ற ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதுமாதிரி நம்முடைய பெற்றோர்கள்ட்ட நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் அவங்களாம் மனம் முறிந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறது யாருன்னா நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி, நம்முடைய உடன்பிறப்புகள். உறவுகள்ங்கிறது இன்றைக்கி அது பகையாக போயிட்டுருக்க காலங்கள். ஆனாலும் பெற்றோர்கள் என்றுமே தன் குழந்தைகள் அனைவரும் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. அதனால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஆயுஷ்மான் இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம்னு எடுத்திங்கன்னா வீரன். வீரனாலே பெரிய உருவ வழிபாடு கொண்டது. மதுரை வீரன், சண்டி வீரன், ஒண்டி வீரன், இந்த மாதிரிலாம் நிறையா வழிபாடு கொண்டது தான் வீரன் வழிபாடு. அப்போ அந்த வீரன் வழிபாடு நீங்கள் செய்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறந்த யோகத்தை தரும். நீங்கள் வந்து யாரையுமே எக்காரணம் கொண்டும் தகாத வார்த்தையை கொண்டோ இல்லாட்டி அவங்க மனசு புண்படுற மாதிரியான வார்த்தைகளை கொண்டு யாரும் பேசக்கூடாது. அது உங்களுக்கு ரிவேர்ஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆயுஷ்மான் அப்படின்னாலே நல்லது ஒரு வாழ்க்கை வாழுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் போய் யாராவது ஒருத்தவங்களை போய் ஒரு சபிச்சிடுறீங்க, ஏதாவது ஒரு தகாத வார்த்தையை சொல்லி அவங்க மனசை நோகடிச்சிடுறீங்க அப்படின்னா அது ரிவேர்ஸ் ஆகி உங்களை தான் பாதிக்கும். அதனால் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் எக்காரணம் கொண்டும் யாரையும் மனது புண்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. அப்போ ஆயுஷ்மான் யோகம் வர அன்று நீங்கள் வீரன் வழிபாடு, எல்லா ஆலயங்கள்லையுமே வீரன் இருப்பாங்க, எல்லை தெய்வங்களா. ஆலயங்கிறத விட எல்லை தெய்வ வழிபாடு செய்வாங்க இல்லையா? கருப்பணன் கோயில், ஐயனார் கோயில், முனீஸ்வரன் கோயில், இது எல்லாமே வீரனுடைய இதில் தான் வரும். முன்னோர்களை பாதுகாத்திருந்தவங்களுடைய நாமத்தில் தான் இந்த வீரர்கள். தென் மாவட்டங்களில் சுடல மாடசாமி, உதிர மாடசாமி, மாடசாமி அப்படிவாங்க.
சில ஏரியாங்களில் ஐயனார், காத்தவராயன், முனீஸ்வரன், கருப்புசாமி, கருப்பணன், பெரியண்ணன், சின்னண்ணன், பெரியாண்டவர் இப்படிங்கிற பேர்ல எல்லாமே வீரன் வழிபாடு தான். இப்போ நம்ம புதுசாக வீரன் சொல்லிட்டாங்களே என்னது அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சிட்டு இருக்க வேண்டாம். வீரன் வழிபாடுங்கிறது இதுதான். கருசாமி கும்பிட்றது, மதுரை வீரனை கும்பிட்றது, சுடலமாடி சாமி கும்பிட்றது, ஐயனார், காத்தவராயனை கும்பிட்றது, இது எல்லாமே வீரன் வழிபாடு. இந்த வழிபாடெல்லாம் செய்கிறப்பயே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார்கள். அப்போ நீங்கள் வந்து யாரெல்லாம் வாழ்த்துறீங்களோ அவங்களாம் வந்து சிறப்பாக வாழ்வாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சி உங்களை நல்லா வாழ வைக்கும். இப்போ நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதக நோட்டை எடுத்து பார்க்குறீங்க. இப்போ நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு காலண்டர்லேயே தினமும் அதில் வரும். நித்திய யோகம் உண்டு. முதல்ல வந்து கிழமை இருக்கும், அடுத்து நட்சத்திரம் இருக்கும், அடுத்து திதி இருக்கும், அடுத்து யோகம் இருக்கும், அடுத்து கரணம் இருக்கும். பஞ்சாங்கத்தில் உள்ள அந்த பஞ்ச அங்கங்களும் பஞ்ச பூதங்களுக்குரியதும் காலண்டர் உண்டு. நம்ம காலண்டரை கிழிக்கிறோம், ராசி பலன் பார்த்துட்டு விட்டுறோம். இதெல்லாம் பாருங்கள். யார் ஒருவர்கள் பஞ்சாங்கம் படிக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் பஞ்சங்கிறது எப்பவுமே இருக்காது அப்படிங்கிறது காஞ்சி மகான் பெரியவார் சொன்ன வார்த்தை. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். இது காஞ்சி மகானுடைய ஆசீர்வாதம். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து காலண்டரை கிழிக்கிறப்ப தினமும் இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது, இதை தெரிந்து கொள்வது, இது அனைத்துமே நம்மளுக்கு நல்ல பலன்களை வழங்கும். இப்போ ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் வீரன் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, பெரியோரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, நீங்கள் மனம் உவர்ந்து மனம் மகிழ்ந்து மன மகிழ்ச்சியுடன் உள்ள அன்புடன் யாரை ஆசீர்வாதம் செய்தாலும் அவர்களுக்கு நல்ல பலன்கள் வரும். உங்களுக்கு அது மூலியமாக நற்பலன்கள் கிடைக்கும். நீண்ட ஆயுள் உண்டு, தீர்க்க ஆயுள் உண்டு. ஆனால் முன்னர் சொன்ன மாதிரி எக்காரணம் கொண்டும் கோவப்படுவதோ சவிப்பதோ அவர்களை தூற்றுவதோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது ரிவேர்ஸ் ஆகி உங்களை தான் பாதிக்கும். கவனமாக இருங்கள். ஆயுஷ்மான் பவா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி சொல்லுங்கள். இதுவரை ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களை பார்த்தோம், அவர் வழிபட வேண்டிய தெய்வத்தை பார்த்தோம். இதே போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.